ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற பொழுது அவர் தருகிற ஆசீர்வாதங்கள் அதிகம். கட்டுகள் உடையும், வியாதி பலகீனங்களை மாற்றுகிற தேவன் மரண படுக்கையும் மாற்றி ஆசீர்வதிப்பார். கர்த்தரை பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா, ஆமென். இந்த பாடலை கேட்டுக்கொண்டே கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம்.
கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
கலக்கம் வேண்டாம், கவலை வேண்டாம், கண்ணீரெல்லாம் அவர் துடைப்பார், அவர் கைபிடித்து நடத்துவார். கலங்காமல் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரிப்போம்.
கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார்.
காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்கிற தேவன் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை.
காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார்.
உற்சாகமாய் கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஆமென், ஹல்லேலூயா.
கண்ணீரெல்லாம் துடைப்பார், உன் கண்ணீரெல்லாம் துடைப்பார். கண்மணி போல் காத்திடுவார், உன்னை கண்மணி போல் காத்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா நிசியே என்னாலும் வெற்றி தருவீர். யெகோவா நிசியே என்னாலும் வெற்றி தருவீ. ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ரஃபா சுகம் தரும் தெய்வமே, யெகோவா ரஃபா சுகம் தரும் தெய்வமே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே, யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே. ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஷமா கூடவே இருக்கிறீர், யெகோவா ஷமா கூடவே இருக்கிறீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறீர், யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறீர். ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே.
நாம் இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஊழியக்காரன் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். தாகத்தோடு இருங்க. உங்கள் பாரங்களெல்லாம் கர்த்தர் இப்போ மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உம்முடைய நாமம் நன்மை தருகிற நாமம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் வல்லவருமாக இருக்கிறீர் ஐயா. பரிசுத்த தெய்வமே, இந்த ஜெபத்தில் என்னோடு பங்கு பெறுகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய பாரங்கள், துயரங்கள், கஷ்டங்களை நீக்கி கர்த்தர் நாமம் எங்கள் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவேன் என்று பாடின பிள்ளைகள் இந்த வேளையிலே ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய பாரங்கள், கண்ணீர்களெல்லாம் மாறட்டும், மறையட்டும். வியாதி கொடுமைகள் நீங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர்களுக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்து, விடுதலையை கொடுத்து, நல்ல பொருளாதார ஆசீர்வாதங்களை கொடுத்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ உதவி செய்யுங்க. நித்திய ஜீவனை குறித்ததான ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொள்ளும்படியாக, வேத வசனங்களை அவர்கள் தியானிக்கும்படியாக கர்த்தர் அவர்களை பரிசுத்த உம்முடைய வழியிலே நடத்துவீராக. உம்முடைய ஆசீர்வாதங்களும் உம்முடைய ஆணி வாய்ந்த கரங்களின் பாதுகாப்பு இந்த பிள்ளைகளோடு இருப்பதாக. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய கிருபையின் சமூகம் உங்களோடு இருப்பதாக. அல்லே.